அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, பேராசிரியர் உபாத்தியாயா எந்த மொழிக்கு பேரகராதி ஒன்றினை தயாரித்துள்ளார்? Option A Badaga, option B Kodagu, option C Toda, option D Tulu. பேராசிரியர் உபாத்தியாயா எந்த மொழிக்கு பேரகராதி ஒன்றினை தயாரித்துள்ளார் அப்படின்றதுதான் இன்றைய வினா. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் பி கொடகு. கொடகு மொழிக்கு தான் பேரகராதி அவர் வந்து உருவாகி இருக்கார் உருவாக்கி இருக்கிறாரு. சான்றுகளை பார்க்கலாம். உபாத்தியாயா என்பவர் கொடகு மொழிக்கு ஒரு பேரகராதியை தயாரித்துள்ளார். இந்த அகராதி இலக்கிய வளம் இல்லாத அந்த மொழியை ஆய்வு செய்து தமிழ் மொழியுடனான தொடர்பை விளக்கக்கூடிய ஒரு முறைமையில இந்த கொடகு மொழிக்கு வந்து பேரகராதியை உருவாக்கி இருக்கிறாரு. இதுதான் இன்றைய வினா. வினாவிற்கான பதில் நம்ம என்னன்னு பார்த்தோம்னா கொடகு மொழி தான் இந்த வினாவிற்கான பதில். நன்றி.